அடுத்ததா பேசுறதுக்காக லிரிசிஸ்ட் ஸ்நேகன். அவர் மட்டும் இல்லாம இவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லி ஆகணும். இந்த மேடையில இரண்டு தேவதைகளுக்கு இன்னைக்கு தகப்பனா இருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய கரகோஷம் கொடுத்து வரவேற்று பேச வச்சார்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே சொல்கிறது மாதிரி இந்த மேடை எனக்கும் ஒரு முக்கியமான பதிவாக பார்க்குறேன். நம்ம எவ்வளோ படங்கள் ஒர்க் பண்ணியிருப்போம், எவ்வளோ பேருக்கு எழுதியிருப்போம். சின்ன வயசில் பள்ளிக்கூடம் போகும்போது கிராமங்களை கொண்டாந்து செங்கிப்பட்டி கமலா தியேட்டரில் அங்கேயும் ஒரு கமலா இருந்துச்சு, ஒரு டூரிங் டாக்ஸி. அப்போ எந்த போ போஸ்ட் ஓட்டினாலும் கவுண்டமணி செந்தில் இருக்கும். அப்போ இவ்வளோ அவங்களோட உயரம் இவங்களுடைய ஆளுமை தெரியாது. ஆனால் பசங்க எல்லாரும் சரி கவுண்டமணி செந்தில் படம்டா போடமாடா அப்படிம்பாங்க. கதாநாயகன் தெரியாது, கதாநாயகி தெரியாது, இயக்குனர் தெரியாது, என்ன கதை தெரியாது. ஆனால் அந்த பேரை கேட்ட உடனே படத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கூட்டத்தில் நானும் ஒருத்தனாக இருந்தேன். அதனால் இந்த படத்தில் வந்து நாங்கள் இந்த மேடை நிற்கிறது வந்து நான் ரொம்ப ப்ரிசியஸாக நான் நினச்சிட்டு இருக்கேன். ரெண்டாவது, ஐயா கவுண்டமணி ஐயா அவர்களை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசணும். ஏன்னா அவர் ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த சினிமாவுக்கு நான் வந்ததுக்கு பிறகு நிறைய மனிதர்களை பற்றி படிக்க போகும்போது பார்த்தா கதாநாயகர்களை நம்பி எடுத்தார்களோ இல்லையோ, ஐயா கவுண்டமணியை பற்றி நம்பி எடுத்த தயாரிப்பாளர்கள் ஏராளமான பேர் திரையுறைகள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர் காட்சிட்டு இருக்குன்னா படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். அதே போல இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எவ்வளவு பெரிய நிகழ்வுகளை கூட ஒரு புன்னகையால் கடந்து போகலாங்கிறத வந்து அழகா சொன்னது அவர்தான். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நினைக்கப்பட்ட ஹிட்லரையே ஒரு நகைச்சுவை நடிகன் தான் ஈஸியா வந்து ஒரு கேளிக்கை சிரிப்பால கடந்து போனான். சார்லி சாப்ளிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகன், அவன் பெயரை சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு உலகம், ஹிட்லர்னு பெயரை சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு. ஆனால் ஒரு நகைச்சுவை கலைஞன் திரையில நின்று சாதாரணமா போற போக்குல தூசியை தட்டி விடுறது மாதிரி ஒரு ஒற்றை புன்னகையால் கடந்து போனான். அந்த விஷயத்த அப்படியே மொழி மாற்றி தமிழ் திரை உலகத்துல பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு பேரு எவ்வளவு பெரிய விஷயங்களையும் ஈஸியா ஒற்றை சிரிப்புல கடந்து போக கற்றுக் கொடுத்தவர் ஐயா கவுண்டமணி ஐயா அவர்கள். அவருடைய படத்துல இன்னைக்கு நானும் ஒரு ஓரத்துல ஒரு புள்ளியா இருக்கேங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த படத்துக்கு நான் இங்க இருக்கிறதுக்கான காரணமானது வந்து இயக்குனர் ராஜகோபால் சார். அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன கதாநாயகனை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஒரு கதை சொல்ல வந்தார். அன்னையிலேருந்து நாங்க சிறந்த ஒரு ஒரு நட்போடு நாங்கள் பழகிட்டு இருக்கிறோம். அப்ப நாங்க ஒரு முடிவு பண்ணோம், ஆனா கவுண்டமணி ஐயா நான் பேசுற பஞ்சு டைலாக்லாம் வச்சு ஒரு பாட்டு பண்ணலாமான்னு எடுத்தோம்னா கொட்டுது ஒரு ஐம்பது பாட்டு பண்ணலாம் உங்களுக்கு, அவ்வளோ நகைச்சுவைகள். ஆனா எல்லாத்தையும் ஒரு அடக்க முடியாது இல்லையா, ஒரு சங்குக்குள் சமுத்திரத்தை அடைக்க முடியாத மாதிரி ஒரு சின்ன துளி. இந்த படத்துக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் வேணுமோ அப்படி எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த அந்த டயலாக்கு மட்டும்தான், ஒரு வார்த்தை கூட நான் யோசிக்கவே இல்லை. அண்ணன் ஏற்கனவே பேசி வச்சுட்டாங்க. நாமெல்லாம் ரசித்த வரிகள், ரசிச்சு ரசிச்சு கை தட்டின வரிகள், அதையெல்லாம் எங்கெங்க கோக்கணும்ன்ட்டு இயக்குனர் இது இசையமைப்பாளர் சித்தார்த்து கூட உட்காந்து அந்த பாட்டை பண்ணோம். எனக்கு ரொம்ப மன நிறைவா இருந்துச்சு. இன்னைக்கு நான் கேட்கும் பொழுது வீட்லயே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் அந்த பாட்டு எழுதும்போது. நம்புறீங்களே இல்லையோ, ஒரு ஐம்பது பக்கம் எழுதியிருப்பேன் அதுக்கு. ஏன்னா அவ்வளோ டயலாக்லேருந்து எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சேகரித்து ஒரு அழகான ஒரு ரசனைக்குரிய ஒரு பாடலாக கொடுத்தோம். அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங், வழக்கமாக சிநேகனாவே ஒரு கமர்ஷியல் சாங் கொடுப்பாங்க, அப்படியே ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. அதனால இந்த படத்துல ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன். அதை மீறி இந்த ரெண்டு பாட்டு எழுதுறது படத்துக்கு நம்ம வந்து இந்த ஒரு பாடலாசிரியர் நிற்கிறதை விட கவுண்டமணி ஐயாவுடைய நான் சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல ரசித்த ஒரு மகா கலைஞனுடைய ஒரு படத்துல நானும் இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே ஆயிரம் நடிகர்கள் வந்தாலும் அடுத்த தலைமுறை நடிகர்கள் அவர்களை ஓரங்கட்டி கொண்டே இருக்கிறார்கள். எல்லாருக்கும் மாற்று இருக்கிறது. ஐயா கவுண்டமணி ஐயாவுக்கு மட்டும் எப்போதும் மாற்றே இல்லை. ஒரே ஒரு கவுண்டமணி தான், ஒரே ஒரு ஜாம்பவான் தான். ஏன்னா அவரோட இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் திட்டினா மட்டும்தான் யாருக்கும் கோபம் வராது, அவர் கிண்டல் பண்ண மாதிரிதான் யாருக்கும் ஒரு மாதிரி அந்த சையா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா நேசிச்சுட்டோம். பிடிச்சவங்க எவ்வளவு சொன்னாலும் பிடிக்கும் இல்லையா நமக்கு? பிடிக்காதவங்க சிரிச்சா கூட நமக்கு பிடிக்காது, ஆனா பிடிச்சவங்க முறைச்சா கூட பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடித்த ஒரு கலைஞர், அவரை கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மேடையை பார்க்கும்போதெல்லாம் எல்லாமே ஒரு ரெட்ரோ காலம் திருமணது மாதிரியே இருக்குது. நம்ம வந்து விசில் அடிச்சுக்கிட்டு டூரிங் டாக்ஸில் படம் பார்க்கும்போது யாரையெல்லாம் ஆகாய மாதிரி அண்ணாந்து பார்த்தோம், அவ்வளவு ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. அந்த மேடையில எனக்கு ஒரு நாற்காலி கிடைத்ததற்காக தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர், என் கூட சேர்ந்து எழுதின அன்பு தம்பி மோகன்ராஜ் எல்லாருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so மச்ண்ணா. நீங்கள் இப்போ பன்முக கலைஞராக தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எழுத்துக்களும் சரி, எல்லா இடங்கள்லையும் உங்கள் பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கு. அதை மக்கள் ரசித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்கள்.